பொதுவாக நான்வெஜ் சாப்பிட்ற நம்ம எல்லார் வீட்லேயும் சண்டேனாலே கண்டிப்பாக ஒரு நான்வெஜ் ஸ்பெஷல் இருக்கும். ஆனால் இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம நிறைய பேர் வீட்டில் நான்வெஜ் எடுத்துக்க மாட்டோம். இந்த டைமில் வர்ற நான்வெஜ் கிரேவிங்ஸை சூப்பரான ஒரு காளான் குழம்பு வச்சு ஃபுல்ஃபில் பண்ணிடலாங்க. இந்த காளான் குழம்பை சாப்பிட்றப்போ அச்சு அசல் நான்வெஜ் சாப்பிட்ற ஒரு ஃபீலிங் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதுக்கு நான் கேரண்டி. நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்திக்கு நான் செஞ்சுருந்த காளான் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு வாணலி வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 200 கிராம் போல் சின்ன வெங்காயம் உரித்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 4-5 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. 4 பல் பூண்டு, 4 துண்டு இஞ்சி, ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. கருவேப்பிலை கொஞ்சம் தாராளமாக சேர்த்துருக்கேன். மிதமான தீயில் இந்த வெங்காயம் தக்காளியை வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் வதங்கினதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. இந்த மல்லித்தூள் நான் வீட்டிலையே அரைச்சதுங்க. வர மல்லி கூட 2-3 பொருள் சேர்த்து அரைக்கிறதால இந்த பொடி நல்ல மணமாகவும் சுவையாகவும் இருக்குங்க. மல்லித்தூளை சேர்த்துட்டு ஒரு மூடி தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இதையும் நல்லா கலந்து விட்டு ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்து பொரிய விட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. கடுகு கருவேப்பிலை பொரிஞ்சு நல்லா வாசனை வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளி தேங்காய் அரைக்கிறப்போ நான் 2 பட்டை 2 கிராமும் சேர்த்துருக்கேங்க. அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த காளான் குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். ஸோ அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. உங்களுக்கு குழம்பு எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கலந்து விட்டுட்டு கட் பண்ணி 2-3 வாட்டி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற காளானை இதில் சேர்த்துக்கலாங்க. காளானை கண்டிப்பாக 2-3 வாட்டியாச்சும் வாஷ் பண்ணிட்டு தாங்க சேர்க்கணும். காளானை கட் பண்ணாமல் முழுசாக சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாங்க. மொட்டு காளான், சிப்பி காளான் அல்லது இயற்கையாக நிலங்களில் கிடைக்கிற காளான் எது கிடைச்சாலும் இந்த முறையில் குழம்பு செய்யலாங்க. மழை காலங்களில் இயற்கையாக வளர்ந்து வர்ற காளானில் ரொம்ப சத்துக்கள் அதிகங்க. மழை சீசனில் கிராமப்புறங்களில் இயற்கையாகவே இந்த காளான் வளர்ந்து வருங்க. ஆனால் சிட்டியில் இருக்கிற நமக்கு அந்த காளான் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஸோ நம்ம இன்றைக்கி மொட்டு காளான் தான் பயன்படுத்தியிருக்கோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு 10லேருந்து 12 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் குழம்பு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா பச்சை வாசனை போய் மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் அதே வாசனையோட குழம்பு அருமையாக ரெடி ஆகிருக்குங்க.
இந்த காளான் குழம்ப சுட சுட இட்லிக்கும் சப்பாத்திக்கும் தோசைக்கும் சுட சுட சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்டா ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஊட்டச்சத்துக்கள் அதிகமுள்ள இந்த காளானை கண்டிப்பாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாங்க. நம்ம வீட்டில் நான் இன்றைக்கி செஞ்ச காளான் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வீடியோவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு லைக் போடுறீங்களோ அந்த அளவுக்கு தாங்க நம்ம வீடியோ ஷேர் ஆகும். ஸோ லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் மறக்காமல் நீங்களும் சேவ் பண்ணி வச்சுட்டு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் Meena's Life Style follow பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி ஃபுட் வீடியோஸ் பார்க்க நம்ம யூடியூப் சேனல் Meena's Life Style subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த காளான் குழம்பு கூட லஞ்சுக்கு நான் செஞ்சுருந்த காளான் சிந்தாமணி ரொம்ப யம்மியாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவை பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக நம்ம யூடியூப் சேனல் Meena's Life Style subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்க, இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்களா? Thank you.